சர்க்கரை நோய்க்கும் சர்க்கரை நோயினால் ஏற்படும் புண்ணிற்கும் மற்றவர்களுக்கு வரும் கால் புண்ணிற்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன? இப்போ ஒரு காலில் ஒருத்தருக்கு அடிபட்டுருச்சு, இல்ல ஒரு ஏதோ ஒரு வெயிட்டுக்கு மேல விழுந்துருச்சு, அப்போ காலில் புண்ணு வந்துருது இல்லையா? அந்த புண்ணுக்கும் சர்க்கரை நோயினால வர்ற புண்ணுக்கும், நீங்க இப்ப காலில் ஒருத்தருக்கு ஒரு வெயிட் விழுந்து காயம் ஆயிடுது, இல்ல ஏதாவது கீழே விழுந்து காயம் ஆயிடுது, ஆக்சிடென்ட்னால காயம் ஆயிடுது, அந்த மாதிரி வர்ற கால் புண்ணுக்கும் சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு வர்ற கால் புண்ணுக்கும் என்ன வித்தியாசம்? அப்படி என்ன வித்தியாசம்னா கண்டிப்பா நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதனாலதான் சர்க்கரை புண்ணை குணப்படுத்துறதுக்கு ரொம்ப நாளாகுது, நிறைய செலவாகுது, நிறைய பிரச்சனைகளை இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு உண்டு பண்ணுது. அப்புறம் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்க போறோம். நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமா சர்க்கரை நோயில வந்து நரம்புகள் பாதிக்கப்படுகின்றன. நரம்புகள் தான் பாதிக்கப்படுது. ஏன் காலை மட்டும் பாதிக்குது? கையோ இல்ல முகமோ இல்ல உடம்போட மற்ற பாகமோ பாதிக்காம ஏன் கால் பாதங்கள் மட்டும் பாதிக்கப்படுது அப்படின்னு பார்க்கணும். கால் சர்க்கரை நோய் நீண்ட நாள் சர்க்கரை நோய் ஒரு ஆறு ஏழு வருஷம், ஒரு ஆறு டு ஏழு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா கால் நரம்புகள் வந்து பாதிக்கப்படுது. நரம்புகள் பாதிக்கப்படுறதுனால என்ன நடக்கும்? நரம்புனா உங்களுக்கு வந்து தொடு உணர்ச்சி, நம்ம கையில யாரோ தொட்டாங்கன்னா யாரோ நம்மளை தொடுறாங்க அப்படிங்கிறது வந்து இந்த நரம்பு மூலமா தான் மூளைக்கு போகுது. அதே மாதிரி ஒவ்வொரு சதையும் இயங்குறதுக்கு நரம்பு வேணும். மூளை வந்து ஒவ்வொரு சதையும் இயக்குறது நரம்புகள் மூலமா தான் இயக்குது. இங்க கீழே தொட்டாலோ தொடு உணர்ச்சி இருக்கு இல்லையா, தொடு உணர்ச்சி, அதிர்வு உணர்ச்சி, குளிர்ந்தா அந்த உணர்ச்சி, சுட்டா அந்த உணர்ச்சி, வலி, இவை அனைத்துமே வந்து நரம்பு மூலமா தான் மூளைக்கு போகுது. ஸோ இவங்க ஏன் கால்கள் அதிகமா பாதிக்கப்படுது மற்ற உறுப்புகளை காட்டிலும் கால் நரம்பு மட்டும் ஏன் அதிகமா படுதுன்னா, சர்க்கரை நோயில வந்து மெயினா நீண்ட நரம்புகள் தான் ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படும். ரொம்ப நீளமா இருக்கிற நரம்பு. இப்ப ரொம்ப நீளமா இருக்கிற நரம்புன்னா எடுத்துங்க, இப்ப கைக்கு வர்ற நரம்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா கழுத்துல ஆரம்பிச்சு கைக்கு வருது. ஆனா காலுக்கு வர்ற நரம்புகள் இடுப்புல ஆரம்பிச்சு கால் வழியா தொடை, கணுக்கால், முட்டி, இது வழியா போய் காலுக்கு போகுது இல்லையா, கால் பாதத்துக்கு. ஸோ லென்த்தி, ரொம்ப நீளமான நரம்பு. இந்த நீளமான நரம்புகள் தான் சர்க்கரை நோயில அதிகமா பாதிக்கப்படும், முதலில் பாதிக்கப்படும். அப்போ நீளமான நரம்பு நம்ம உடம்புல எங்க இருக்கு? காலில் தானே இருக்கு. ஸோ காலில் இருக்க நரம்புகள் பாதிக்கப்படுகின்றன. ஃபர்ஸ்ட் என்ன தெரியும் சார்? என்ன தெரியும் அப்படின்னா, அப்ப தொடு உணர்ச்சியும் அதிர்வு உணரக்கூடிய, அதிர்வுனா ஒரு மிஷின் மேல கையை வச்சோம்னா அந்த அதிர்வு ஃபீல் பண்றோம் இல்லையா, அந்த அதிர்வு வந்து உணரக்கூடிய நரம்புகள் தான் ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படும். ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படுறது அந்த ரெண்டு நரம்புகள் தான். ஸோ உடல்ல நீண்ட நரம்புகள் தான் அதிகமா பாதிக்கப்படுகின்றன. தொடு உணர்வு, அதிர்வு உணர்வு தான் முதல்ல பாதிக்கப்படுது. இது மூணும் பாதிக்கப்படுறப்ப என்ன பிரச்சனை நடக்குது பாருங்க. இந்த மூணு சேர்ந்து மூணு பேரும் சேர்ந்து தான் கால் புண்ணை உண்டாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியம் என்னன்னா, சர்க்கரை நோய் கட்டுக்குள் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் கண்ட்ரோல்லே இல்லை அப்படின்னா தான் புண்ணு வரும். நேத்தான் சார் சர்க்கரை வியாதி கண்டுபிடிச்சிருக்காங்க சார், எனக்கு புண்ணு இன்னைக்கு வந்தா ஆறாதான்னா, ரொம்ப ஷார்ட் பீரியட்ல கால் நரம்புகள்லாம் கெட்டு போகாது. ரொம்ப குறுகிய காலத்துல, ரொம்ப நீண்டமா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு ஆறு ஏழு வருஷம் சர்க்கரை, அதுவும் கண்ட்ரோல் இல்லாம இருக்கணும். கண்ட்ரோல்ல இருக்கிறவங்களுக்கு சர்க்கரையினால காலில் புண்ணு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக கம்மி. ரொம்ப முக்கியமா இந்த மூணு பிரச்சனையும் ஒன்னா சேர்ந்துடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றா பார்க்கலாம். நரம்பு பாதிப்பு நான் சொல்லிட்டேன். நரம்பு நீண்டமான நரம்புகள் பாதிக்கப்படுகின்றன. அதுல ஃபர்ஸ்ட் வந்து தொடு உணர்வு, அதிர்வு உணர்வு தான் அதிகமா ஃபர்ஸ்ட் போயிடுது. அதிர்வுன்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும்னா, நடந்தா பஞ்சு மேல நடக்கிற மாதிரி இருக்கும். தரையில நடக்கிறது தெரியாது, மெத்து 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 மெத்துன்னு இருக்கும். அது தொட்டா தெரியாது. இதுக்குன்னு ஒரு டெஸ்ட் ஒன்று இருக்கு, மோனோபிலமெண்ட் டெஸ்ட். அதுல சும்மா அப்படி தொட்டு பார்ப்பாங்க, தொட்டா தொடு உணர்ச்சியே தெரியாது. இது ரெண்டு தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும். சர்க்கரை நோயினால கால் பாதிப்புல எது ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும், இது ரெண்டு தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும். இந்த நரம்பு கெட்டு போறதுனால அடுத்து நரம்பு கெட்டு நரம்பு பாதிச்சிருச்சு, அடுத்து ரத்த ஓட்டம் குறைவு. இந்த ரெண்டு பேர் வந்து சாதாரணமா ஏற்படுற புண்ணுல இருக்காது. இப்ப ரோட்ல ஒருத்தர் போயிட்டு இருக்காரு, ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, வந்து காலில் காயத்தோட வர்றாருன்னா அவருக்கு ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், நரம்பு எதுவும் பாதிச்சிருக்காது, அதனால அந்த புண்ணு சீக்கிரம் ஆறிடும். ஆனா சர்க்கரை நோயாளிக்கு வர்ற புண்ணுல இந்த ரெண்டு பிரச்சனையும் வந்துருக்கு. ஒண்ணு நரம்பு பாதிப்பு, நியூரோபத்தின்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் ரத்த ஓட்டம் குறைவு, வாஸ்குலோபதி, அதாவது ரத்த ஓட்டம் கம்மியா இருக்கு. இதுல என்ன ஏன் சார் சர்க்கரை நோயாளிக்கு வருது அப்படின்னா, நீண்ட நாள் கண்ட்ரோல்ல இல்லாத சர்க்கரை நோய். கண்ட்ரோல்ல இல்லாதனா ஹெச்பிஏஒன்சி ஒரு எட்டு ஒன்பதுக்கு மேலேயே கண்டினியூஸா வச்சிருக்கிறது. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு எப்ப டெஸ்ட் பண்ணாலும் ஹெச்பிஏஒன்சி எட்டு ஒன்பது தான் இருக்கும். எட்டுல இருந்து ஒன்பது அந்த ரேஞ்சில இருக்கிறப்போ உங்களுக்கு சுகர் வெளியில எல்லாம் ஒன்றும் பெரிய தொந்தரவு இருக்காது. ஆனா உள் உறுப்புகள்ல இந்த ரெண்டு இதுவும் பாதிக்கப்படும். ரத்த ஓட்டம் எப்படி குறையுது அப்படின்னா, ரத்த குழாய் இருக்கு இல்லைங்களா? நீங்க நம்ம தமிழ்ல வந்து ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், தமிழ்ல தமிழ்ல நம்ம ரத்த குழாயையும் நரம்புன்னு தான் சொல்லுவோம், நரம்பையும் நரம்புன்னு தான் சொல்லுவோம். நரம்ப நரம்புன்னு சொல்ல மாட்டோம், ரத்த குழாயை தான் நிறைய பேர் நரம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கையில இந்த தோல் வந்து மேல தெரியுது இல்லையா, இதெல்லாம் வந்து ரத்த குழாய். கடவுள் எந்த நரம்பையுமே வந்து வெளியில வைக்கவே இல்லை. நீங்க என்ன கரண்ட் நரம்பு இப்படி தொட்டீங்கன்னா ஷாக் அடிக்கும், ஷாக் அடிக்கிற மாதிரி ஃபீல் வரும். இந்த இடத்துல எங்கேயாவது மோதிட்டா உங்களுக்கு ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, அதனால இந்த இடத்துல ஒரு நரம்பு வந்து கொஞ்சம் தோலுக்கு பக்கத்திலே இருக்கு. அது நிறைய நரம்புகள் வந்து எல்லா நரம்புமே வந்து ரொம்ப உள்ளதா இருக்கு, வெளியில எல்லாம் இல்ல. வெளியில எல்லாம் இருந்தா இப்படி தொட்டாலே ஷாக் அடிக்கும். அதனால நம்ம நரம்புகள் எல்லாம் உள்ள போயிடும். நீங்க வெளியில பாக்குறது ரத்த குழாய். இதைத்தான் நீங்க எல்லாரும் நரம்பு நரம்புன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இது நரம்பு இல்லை, இது வந்து ரத்த குழாய். சோ ரத்த குழாயோட குறுக்கு விட்டம் இப்படி இப்படி இருக்க இந்த குறுக்கு இந்த அதோட ஓட்டையோட குறுக்கு விட்டம் இப்படி குறுகிடும்.
இப்படி குறுகிறது சின்னதா. எப்படி ஏன் அப்படின்னா, நீண்ட நாள் சர்க்கரை கண்ட்ரோல்ல இல்லாதனால கொலஸ்ட்ரால் ரத்த குழாயில ஃபுல்லா படிஞ்சு அதோடைய குறுக்கு விட்டம் குறைஞ்சு போயிருது. ஸோ ரத்த ஓட்டம் குறைவு, நரம்பு பாதிப்பு. கூடுதலா என்னன்னா தசை, இது ரெண்டும் சேர்ந்துச்சுனாலே தசை வலுவிழந்து போயிடும். அது என்ன சார் தசை வலுவிழக்கிறது அப்படின்னா, ஒவ்வொரு சதைக்கும் ஒவ்வொரு அமைப்பு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப இந்த இந்த சதை எடுத்துக்கோங்க, இப்படி இப்படி இருக்கு இல்லையா? ஒவ்வொரு சதைக்கும் ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அந்த தசையோட அமைப்பு சர்க்கரை நோயினாலையும் மாறி போயிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டு நாளையும் நரம்பு பாதிப்புனாலையும் ரத்த ஓட்டத்தினாலையும் அந்த தசையோட அமைப்பு மாறி போயிடும். இவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்றப்போ தசைகள் வலுவிழந்து போச்சு, நரம்பு பாதிப்பு, ரத்த ஓட்டம் குறைவு, இவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்றப்போ இவங்க வந்துடுறாங்க, காலில் புண்ணு வந்துடுது. இந்த காலில் புண்ணு வந்துடுது வந்துடுது. ஓகே.